ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் அவர் பதில் கொடுப்பார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் பெரியதுமான மறைபொருள்களை உனக்கு அறிவிப்பேன். எரேமியா 33:3. தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு. அதோடு அவர் நிறுத்தவில்லை. நீ என்னை நோக்கி கூப்பிடும்போது நான் உனக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அதை காட்டிலும் முக்கியமாக அவர் சொல்லுவது, பதில் கொடுப்பேன், உனக்கு பெரிய காரியங்களை, மறைப்பொருளாய் இருக்கிற காரியங்களை, நீ அறியாத காரியங்களை உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அன்பின் பரமதகப்பனே, ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். ஆண்டவரே, நீர் பதில் கொடுக்கிறவர் அல்ல ஆண்டவரே, பதில் கொடுத்து அதோடு கூட எங்களுக்கு அறியாததும் பெரியதுமான மறைப்பொருள்களை எல்லாம் விளக்கி காட்டுகிறபடினால், நீர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.